YouTube சேனல்லேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி பொங்கல் விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தை திருநாள் பொங்கல் திருநாளாக இன்றைக்கி கொண்டாடப்படுகிறது. இந்த செங்கோட்டையிலேருந்து பொங்கல் விழா அதிகாலையிலேருந்து எல்லாரும் கொண்டாடப்பட்டு கொண்டாடப்பட்டு எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்கள் கைஸ். ம் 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 ம்
எது அடுப்பு மாற்றிட்டியோ? மறுபடியும்
விமல் எங்க? தூங்குதானா?
ம் ம் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேங்க. ம்
எப்போ வந்தீங்க?
நேற்று நைட்டு தான். ம் நல்லா இருக்கீங்களாண்ணே? ஆ ஆமாண்ணே, லைவாக போடுறேண்ணே. நீங்கள் எந்த சேனல்லண்ணே இருக்கீங்க? ம் நியூஸ் சேனலா? ஓகே. ம் ம் ம்
இன்னைக்கு ஏழரைக்கு மேலே நேரத்துக்கு விட்டா நல்ல டைம் இருக்குது.
இல்லை, அஞ்சரை டு ஆறுலாம் போட்டு.
அதை வச்சு பொங்கல் வைக்கணும்னு போட்டிருந்தான். அதுக்கப்புறம் உள்ளே இடிச்சு போடுறதுக்கு ஏழரை வரைக்கும் ஒம்பது வரை தான் உள்ளே போட்டிருந்தான். அதான் பார்த்தேன், சரி நேரத்தோட விட்டோம்னா ஏழரை மணி வரை வெளியே இருந்துட்டு உங்களுக்கு. அதான் வராது எதுவும் இல்லை.
ம்
ஓலையே கருப்பர் மாதிரி ஓலையே இவ்வளோ பேர்.
ம் என்னண்ணே?
இங்கெல்லாம் எடுக்கக்கூடாது.
ம் ம் ஆமாண்ணே. ஹாப்பி பொங்கல்க்கா. ஹாப்பி பொங்கல்ண்ணே. பொங்கல் வாழ்த்துக்கள். தை பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வச்சாச்சாக்கா? என்னக்கா? ம் ஆ நைட்டு தானே? நான் நைட்டு தாங்க நான் வந்தேன். ம் ம் இனிமேல் தான். ம் பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்றாங்க. வாங்க போய் பார்ப்போம். ம்
கரெக்டாக கரெக்டாக காட்டணும்.
ம் பொங்கல் வச்சு எல்லாருமே சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ம் ஹாப்பி பொங்கல். ஹாப்பி பொங்கல்க்கா. தை ம்.
ஓகே
ம். லைவாக போய்கிட்டு இருக்குக்கா. அதான்.
அதுக்கு
ம். இனி பொங்கல் வாழ்த்துக்கள். ம். ம். நாங்கள் எல்லாம் பொங்கல் வச்சுட்டு எல்லோரும் சாமி கும்பிட்றாங்க.
பர்வீன், தாத்தா இளமையா காட்டணும்.
ஆ.
புருவத்தை அடைச்சாப்புல, ரெக்கை தூக்குனாப்புல.
நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே காட்டுன்னு லைவ்னு. நைட்டு ஆ லேட் ஆயிட்டு அதான். ஆ லைட் நைட் நான் லேட் ஆயிட்டு நான் தூங்க. ம் நல்லா இருக்கேன். தை பொங்கல்டா, ஹாப்பி பொங்கல்டா. ம். ஆ எஸ்டா. வரியா? பேசுறியா? ம் தூங்குதா? அதனால தான். சரி வரேன். அண்ணி. ஆ நல்லா இருக்கேனே. நைட்டு வந்தேன் அண்ணி, லேட் ஆயிட்டு நீ. ஹாப்பி பொங்கல் அண்ணி. ஆ ஹாப்பி பொங்கல் அண்ணி. அக்கா.
எந்திரிக்கலையா?
ம் ஆமாம், இனிமேல் தான்க்கா. இந்த பொங்கல் விழா எதுக்காண்டி கொண்டாடப்படுகிறது சொல்லுங்கள்.
தமிழர்களின் பெருமையே இந்த பொங்கல் தானே.
ம்.
அதனால புது அறுவடை பண்ண நெல்லெல்லாம் வச்சு அரிசியை வச்சு பொங்கல் விடுறது, சூரிய பகவானுக்கு படைக்கிறது பொங்கல்.
ம். பொங்கல் தை ஃபஸ்ட் நாள் பொங்கல் விழா கொண்டு.
ஆமாம், தை அறுவடை பண்ண மொதல் நெல்லை வச்சு புது பச்சரிசியை வச்சு அதில் பொங்கல் விடுறது தான் பொங்கல் திருவிழா.
ம். ம். இதுண்டு
அதான் தை மொதல் நாள் அதான்.
இதுன்ட்டு. ம் சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா. தை தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள்க்கா.
Thank you. சரி.
வாரேங்க.
ஆ.
வாரேங்க. S K M boys. ம். ம். வாங்க. ம்.
அண்ணன் அக்கா நீ அண்ணன் எனக்கா? ஆமாக்கா, லேட் ஆயிட்டுக்கா, அதனால வந்துட்டு. ம் இங்கே தை ஆ அதுதான் இங்கேயும் நீங்களும் சொல்லுங்க.
நான் பேட்டி எடுத்த மாதிரி தெரிஞ்சு.
தைப்பொங்கலை பற்றி கொஞ்சம் சிறப்பாக சொல்லுங்க.
பேட்டி கொடுத்தா
ஆ நீங்கள் தைப்பொங்கல் இப்போ எதுக்காண்டி கொண்டாடப்படுகிறாங்க, இது எத்தனை வருஷமாக கொண்டாடப்படுறாங்க, கொஞ்சம் சொல்லுங்க அண்ணா.
நாற்பது வருஷமா.
ம்
ம் நம்ம கல்யாணம் கூட கொண்டாடி
ம்
அடுத்து நிர்வாகம்.
ம் அண்ணா அக்கா சொல்லுங்க. லைவாக தாங்க்கா போகுது.
வா
என்ன வண்டி வருதுன்னு தான் நான் நின்று.
வண்டி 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 போய்கிட்டு வண்டி போய்கிட்டு.
ஆ வண்டி போய்க்கிட்டோம். ம் ம் அண்ணா சொல்லுங்க. தை
எல்லாருக்கும் தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா.
நாங்கள் கடந்த நாற்பது வருடமாக இந்த பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுகிறோம்.
ம்
பண்டிகை தமிழர்களுடைய பண்டிகை. இந்த பண்டிகையின் போது எல்லா மக்களும் எல்லா நலனும் வளமும் பெற்று சிறப்புடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
நன்றி. இந்த பொங்கல் விழா எதுக்காண்டி நம்ம கொண்டாடப்படுகிறோம்?
அண்ணி
ம் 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 நன்றிக்கா.
அதுக்கு இல்லை இப்போ அனைவருக்கும்
ம் ஆமாம், நன்றிக்கா. உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்க்கா. ம் அக்கா பொங்கலை பொங்கல் வரைக்கும்.
அவன் சங்கர் சங்கர் போட்டு விட்டுருவான்.
ம் வா ஆ அது ஆ நியூஸ் சேனலில் வந்துடும்.
பேப்பர்லாம் வரும், பேப்பர்லாம் வரும்.
வா. ஆ ம். சரி, ஓகே கைஸ், எல்லாரும் பொங்கல் விழா விமர்சையாக சந்தோஷமாக எல்லாரும் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சந்தோஷத்துலேயும் நம்மளும் சேர்ந்து கலந்து எல்லாரோட நம்மளும் பொங்கல் விழா நல்லா சந்தோஷமாக இன்னைக்கு கொண்டாடப்படுகிறோம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Happy Pongal. நன்றி. ஓகே.